ஆமாம் ஆமாம். ஆ
சார் கேஷா கார்டா? ஓ கார்டா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது வேற. ஆ ஆ, ஆ நீ சொல்கிறது கேளு.
சார் சார். யோ, ஒன்று கார்டை கொடுக்கறதுனா கொடு, இல்லை நீயே வச்சுக்கோ. ஃபோனை பேசினா உலகத்தையே மறந்துடுவியா? என்ன இருக்கிறவங்களா பைத்தியக்காரனாக்குறியா? குடு. ம், இந்தா நம்பரை போடு. ஆ, இப்போ பேசு. காப்பி வேணுமா?
ஆஹா.
ஆ, thank you sir, please visit again. ம்.
ம். ஆ சொல்றீ.
ஆ, 130 rupees sir.
அப்புறம் கடலாம் நல்லா போதாங்க.
ஆ.
உங்களை பற்றி அப்பா அடிக்கடி சொல்லுவார்.
அப்படிங்களா?
5 வயசில் கடைக்கு வேலைக்கு சேர்ந்து இப்போ பெரிய முதலாளியாக வந்திருக்கீங்க.
நீங்கள்?
நான் யாருன்னு தெரியலையா உங்களுக்கு?
ம்.
முருகன் பையங்க.
அப்படிங்களா? அப்பாவை கேட்டுதான் சொல்லுங்க.
சரிங்க, பில் பே பண்ணிட்டேன், வரேங்க.
ஆ சரி. அந்த டேபிள் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டியா? யோ, எவ்வளோ நேரம் அவன் சாப்பிட்டு இருப்பான்? நாவா அவனுக்கு? சரி போ, அவனுக்கு என்ன வேணும் போய் கவனிப்போ. ஏ நில்லு, என்ன ட்ரெஸ் இது? யூனிஃபார்ம் எங்க உந்து? நீ என்ன கடைக்கு வேலைக்கு வரையா இல்லை வேற எதுக்காவது வரியா? உன் ரூம் இங்கே தானே, போ மாத்திட்டு வா, அதுக்குள்ள நான் பார்த்துக்கிறேன் போ. ம். ம். அண்ணே.
மா, கிச்சன்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி க்ளோஸ் பண்ணிட்டேம்மா.
ம், ஆ சரி. லைட்ஸ்லாம் ஆஃப் பண்ணிட்டீங்களா?
ஆ பண்ணிட்டேம்மா.
மணி என்ன? ஓ 11 ஆயிடுச்சா? சரி, நீங்கள் ஷட்டர் க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரிம்மா. வணக்கம் நேயர்களே, இது உங்கள் அபிமான தரித்திரம் செஞ்சது யாரு? தரித்திரன்றது நம்ம கூட பிறக்கிறது இல்லைங்க, நம்மளால இன்னொருத்தருக்கு நடக்கிறது. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு யாராவது கெடுதல் செஞ்சீங்கன்னா அவங்க உங்களை தரித்திரம்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு கேவலமான பொறப்புனால ஒருத்தன் கொடூரமான காரியம்லாம் செஞ்சுட்டு சுத்திட்டு இருக்கான். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு எச்சரிக்கை. இருதய நோய் மற்றும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் குழந்தைகள் இந்த பதிவை பார்க்க வேணாம் என்று கூறிக்கொள்கிறேன். இவன் தனியாக இருக்கும் பெண்களை கொன்று பசி தீர்ப்பவன். இவனது பசிக்கு பல பெண்கள் இரையாய் உள்ளன. இவன் பெயர் சிட்டி பாபு.
இவனை பார்த்தீங்கன்னா அவன் ஒரு பொண்ணை கொல்றதுக்கு முன்னாடி அவர்களை மானபங்கப்படுத்துவான். அணு அணுவாக அவர்களை சித்திரவதை செய்து கொள்வான். தனியாக இருக்கும் பெண்களே இவனது இலக்கு. இவன் பெண்களை கொல்லுவதற்கு முன் மிக கொடூர பசியோடு பிச்சைக்காரனுக்கு பீஸா கிடைத்தது போல் ஒரு வெறியோடு சாப்பிடுவான். இவனது ஃபேவரட் ஃபுட் சாண்ட்விச். இவன் பொது இடங்களில் எங்கேயாவது இருந்தால் இவனுடைய அடையாளம் அவனை சுற்றி இருக்கும் மில்க் ஷேக் பாட்டில்கள். தனியாக இருக்கும் பெண்கள் யாரும் இவனை சாதாரணமாக எடை போட வேண்டாம். எந்த நேரத்தில் வேணாலும் இவனால் உங்களுக்கு ஆபத்து ஏற்படலாம். ஏய்.